எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து இவர் மாதிரியே பேசலான்னு இருக்கிறேன். ஆஹா, ஒரே சந்தோஷமாக இருக்குது. எங்கள் கட்சியில் வந்து ஒரு பெரிய புள்ளி வந்துச்சு. அம்மா பெரிய புள்ளி. அது எங்கள் கட்சிக்கு சேர்றதுக்கு முன்னாடி அந்த புள்ளிக்கு வந்து பெரிய பவர் இருக்குதா, Sengottaiyan அவர்களுக்கு பவர் இருக்குதா கேட்டாக்கா, ஜெயலலிதா இருந்தப்போ அவர் ஓரங்கட்டி உட்கார வச்சுருந்தாங்கோ. அப்போ அவர் பெரிய பவர் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் வந்துச்சா அப்படின்னு கேட்காதீங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் இன்னும் ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டாரு. ஆக மொத்தத்தில் டம்மி பீஸை தான் நாங்கள் எங்கள் கட்சிக்குள்ளே தூக்கி போட்டுக்கிறோம். ஆ சரி, அதை விடுங்க. நாம் எல்லாருமே இப்போ ஃப்யூச்சருக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். தான் எதிர்காலம்ல. அதுக்கு எதிர்காலம்னா நீங்கள் வந்து மூவா மூவாயிரத்து முப்பத்தாறா நாலாயிரத்து முப்பத்தாறான்னு போடாதீங்க. ஜஸ்ட் ஒரு ஆறு மாதம், இல்லைன்னா ஒரு மூணு மாதம், இல்லைன்னா வந்து ஒரு எண்பத்தி நாலு நாள், இல்லைன்னா ஒரு நாலு நாள் முன்னாடி அப்புறம் போய் பத்து நாளுக்கு அப்புறம் போய் ஃப்யூச்சருக்கு போயிட்டு வந்துடுவான். நீங்கள் ஃப்யூச்சரில் என்னையும் எங்கள் Sengottaiyaனும் நீங்கள் பார்க்கணும், புரியுதுங்களா? எப்படி இருக்க போகிறோன்னு. இப்போ எங்கள் எங்கள் Sengottaiyan அண்ணன் வந்து நாளைக்கு வந்து மேடையில் நின்று பேசுவார். என்ன பேசுவார்? தளபதி அவர்களே, எங்கள் தலைவர் எம்ஜிஆருடைய படங்களை பார்த்ததை விட உங்களுடைய படம் சுறா படத்தை நான் நூறு நாள் பார்த்தேன். ம் எங்கள் தலைவர் நடித்த வேட்டைக்காரன்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் நடித்த வேட்டைக்காரன் இருக்கே அடடா. ம் ஏ அப்புறம் வேலாயுதம்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் நீங்கள் அப்போ நாங்கள் தான் ஆட்சியில் இருந்தோம். நான் ஆளுங்கட்சின்னு சொல்லும் போதே நான் உங்களோட பெரிய ஃபேன் ஆகிட்டேன். எனக்கு எம்ஜிஆரோட நடனத்தை விட உங்களுடைய நடனம் தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு ஜெயலலிதா படங்களோட உங்கள் படம் தான் எனக்கு பிடிக்கும். அப்படியெல்லாம் எங்கள் தலைவர் இப்போ பேச போகிறார் Sengottaiyan. அது பரவாயில்ல, கட்சி ஆதாயத்துக்காக அந்த மாதிரி பேசலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. இன்னொரு தலை கட்சிக்கு போயிட்டா தலைவர் புகழ்ந்து பேசுறது தப்பு இல்லை. ஆனால் பாவம் அவர் என்னையெல்லாம் புகழ்ந்து பேசணும். தமிழகத்தின் விடிவெளியே புஷியா இருந்த, தமிழகத்தின் எதிர்காலமே புஷியா இருந்தே, தமிழகத்தை காப்பாற்ற போகும் புஷியா இருந்தே, புதுச்சேரி வலது கையிலும் தமிழ்நாடு இடது கையிலும் தூக்கி நிப்பாட்ட போகும் புஷியா இருந்தேன்னு எங்கள் Sengottaiyan பேசுவார். பேச வைப்பேன், பேச வைப்பேன் இல்லை நானே, எப்பேற்பட்ட ஆளாக இருப்பேன் நான் பாருங்க, புரியுதுங்களா? அதோட கொடுமை என்னன்னா, நான் பேச வேண்டியிருக்குது இனிமே. எங்கள் தளபதிக்கு நேராக Sengottaiyan பேச வேண்டியிருக்குது. எங்கள் Sengottaiyan வந்துட்டாருன்னா கோட்டையில் ஒரு சீட்டு ரெடின்னு அர்த்தம். அப்போ ஒரு சீட்டு தானே, புஷி எனக்கு சீட்டு இல்லையா, Vijayக்கு சீட்டு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க, அசிங்கமாக போயிடும். அப்போ நான் ஒரு புகழ்ந்து பேசணும். சரி, ஏதோ பொதுச் செயலாளர் என்று கூட அவர் வந்து புகழ்ந்து பேசிட்டு போயிடலான்னு வச்சுக்கோங்களேன். இளைஞர்களின் இதய துடிப்பே லயோலா மணியே, ஜென்சி கிச்சை தூண்டி விட்டு பெரிய புரட்சி ஏற்படுத்தின ஆதவர்ஜுனாவே, நவீன சாவாக்கார் ஆதவர்ஜுனாவே, நல்ல வேலையை விட்டுட்டு நாசமாக போய் இங்கே இந்த கட்சியில் வந்து சேர்ந்துக்கிற அருண்ராஜ் அண்ணனே, இப்படியெல்லாம் புகழ்ந்து பேச வேண்டிய இடத்துல இப்போ நம்ம ஃப்யூச்சருக்கு போனோம்னா Sengottaiyan இப்படிலாம் பேசுவார். இதோட கொடுமை, தமிழ் உச்சரிப்பில் விளையாடும் ராஜ்மோகன் அவர்களே, டிவி நிகழ்ச்சிகளில் அடி தெறிக்க விடும் ரமேஷ் அவர்களே, இவர்களையெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய அரசியல் பயணம் துச்சமாக நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம Sengottaiyan பேச வேண்டிக்குது. சரி, இப்போ இன்னொரு ட்விஸ்ட் பாருங்க. எனக்கும் Sengottaiyanனுக்கும் சமமான பதவி கொடுக்க போகிறாங்களாம். ஆமாம், எனக்கு என்ன பவர் இருக்குது கட்சியில்? நீட்டுற இடத்துல கையெழுத்து போடுறேன், கமிஷன் வாங்குறேன், மாவட்ட செயலாளர் போஸ்ட்டுக்கு, சின்ன சின்ன போஸ்ட்டுக்கு. அது இல்லாமல் ஒரு ஏஜென்சி அந்த மாதிரி அது பண்ணி ஓடி நிற்குது. அது ஒரு பக்கம் இருக்குது. எனக்கே பவர் இல்லை, எனக்கு நிகரான பவர் இவருக்கு Sengottaiyan கொடுக்குறாங்களாம். புரியுதுங்களா? இந்த பேசிக்கிட்டு இருக்கும் போதே காக்கா வந்துட்டான். ம் தொல்லை தாங்க முடியல. சரி, அது விடுங்க. அப்புறம் இருபத்தாறு பேர் பட்டியலில் வந்து நேரடியாக Sengottaiyan தான் பா நேரடியாக பார்ப்பாராம். அதில் பாதி பேர் ஏன் லாபி, மீதி பேர் ஆதவ் லாபி, மீதி பாதி பேர் சோனியா லாபி. இதில் இவர் லாபி ஒன்றுமே இல்லை, இவரெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. இது தெரியாமல் இருபத்தெட்டு பேர் எனக்கு கீழே இருக்கிறாங்களா அப்படின்னு இவரும் நம்பி வந்துட்டாப்புல. சரி, போய் தொலைங்க, வச்சுக்கோங்க, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு நிகர்னு பதவி, நீங்கள் வந்து ஆதவர்ஜுனாக்கு நிகர்னு பதவினா கூட ஏதோ மரியாதைக்கும், ஜானுக்கு நிகர் பதவினா அது கேட்டு வந்துக்கலாம், அதுக்காக மரியாதை இருக்கும். ஒன்றுமே இல்லை, அது என்னெல்லாம் வச்சுக்கின்னு என்ன பண்ணுறதுன்னு தலைவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஆதவ் என்ன சொன்னாப்புல, ம் உங்கள் பொதுச்செயலாளோ எங்கள் பொதுச்செயலாளர் எவ்வளோ மேல், எவ்வளோ மேல் இது, இது எவ்வளோ மேல், அதுக்கு இது எவ்வளோ மேல், இது எவ்வளோ மேலுன்னு என்னை கேவலப்படுத்தினார். அதே மேலு தான் நான் நின்னேன், என்னை கேவலப்படுத்திட்டாப்புல. அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்கல்ல, இதெல்லாம் வச்சுக்கினா நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு வரீங்கோ, ஆ அது விடுங்க. அடுத்து மாற்று கட்சியிலேருந்து வரவங்களுக்கு பதவி இல்லை, புரியுதா? கலர் கலராக காரில், பெரிய பெரிய காரில் கார் காசு போட்டு நீங்கள் வந்து பதவி வாங்கிட்டு போகலான்னு எங்கள் கட்சி நினைக்காதீங்க. இருபது வருஷமாக எங்கள் கட்சிக்காக போஸ்ட் ஓட்டினுவேன், பால் ஊற்றுனுவேன், கட் அவுட் வச்சுவேன், அவனுக்கு தான் பதவியே. நீங்கள் சும்மா வந்துலாம் நீங்கள் வந்து தேவையில்லாமல் பண்ணாதீங்க, புரியுதா? ம் இங்கே வந்து நேர்மையாக இருபது வருஷமாக இருக்கிறவனுக்கு தான் பதவி. லைலாமணி வந்து ஏன் சேர்த்துக்கிட்டோன்னா, அந்த தம்பி வந்து விசிகாவிலேருந்து நாம் தமிழர் போய், நாம் தமிழர்லேருந்தே திமுகவுக்கு போய் கடைசியாக இங்கே வந்துச்சு. எங்கேயும் பதவி தரல, அடிச்சு அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. சரி வந்து தொலை, நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். அது மாதிரி ராஜ்மோகனு எந்த கட்சி எந்த படத்துக்கும் போஸ்ட் கீஸ்ட்லாம் ஓட்டல, அருண்ராஜ் எந்த படத்துக்கும் போஸ்ட் ஓட்டல. நம்ம ஆதோவே திமுகவுக்கு விட்டு போட்டாப்பெல்லாம் கிடைக்கல. அப்புறம் விசிகாவில் பொறுப்பு வாங்கிட்டு அந்த கட்சியிலேருந்து இங்கே வந்த ஒரு மாற்று கட்சியிலேருந்து வந்த ஒரு பெரிய காரில் தான் வந்தார். அப்புறம் சிடிஆர் மூணு கட்சி மாதிரி பெரிய காரில் வந்தார், பதவி குத்தமே மாநில அளவில். இப்போ Sengottaiyan, அப்புறம் இன்னொரு லேடி எம்பி, எல்லோரும் வேறு கட்சி தான். சரி, மாநிலத்தில் இருக்கிறவங்கள என்ன தவிர வேறு எவனாவது வேறு யாராவது இருபது வருஷம் இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறாங்களா?
இருக்க மாட்டாங்கோ. எல்லாம் கீழே ஓடு, கீழே ஏறு, மேலே ஏறி வராதோ. ஆனால் நாங்கள் என்ன பேசுவோம்? குடும்ப ஆட்சின்னு பேசுவோம். ஆனால் நாங்கள் ஒழுங்கான்னு கேட்டால் நாங்கள் வந்து சப்புன்னு சாத்திப்போம். புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அப்புறம் வந்து தவெக மாற்று கட்சியை நம்பி தான் கீது, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், மாநில அளவில் நான் மட்டும்தான் கீறேன் கட்சிக்காக கட்சி வரைக்கும் ரசிகர் மன்றத்துலேருந்து இருக்கிறேன். வேறு யார் இருக்கா? முதல்ல என்னோட அரசியல் புரிதல் என்னன்னு நீங்கள் அப்புறம் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. வக்ஃபுக்கெல்லாம் பேசணும் பாருங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இன்னும் தமிழ்நாடே அலறுது. நான் பேசின ப்ரெஸ் மீட்டை வச்சு தான் அன்றைக்கி தமிழ் வக்ஃபுக்கே ரத்து பண்ணிட்டாங்கோ, அது வேற. அதுக்கப்புறமா சிடிஆர், Sengottaiyan, லேடி எம்பி, அப்புறம் வந்து லைலாமணி, அப்புறம் வந்து ஆதுவு, இப்படி எல்லாம் மாற்று கட்சி நம்பி தான் தாவேக்காவே இயங்குது. எங்களுக்குன்னு சொந்தமாக எந்த அறிவும் கிடையாது. உள்ளே இருக்கிறவங்களாம் தற்கூரி தற்கூரி ஆச்சரியக்குறினா ஆச்சரியக்குறிக்கு இங்கிலீஷில் என்னடான்னு கேட்டால் ஒருத்தன் காலமுங்கிறான், இசி கொல்ட்டுங்கிறான். ஐயோ தற்கூரி தான் நாங்கள், எல்லாம் தற்கூரி தான் நாங்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, தற்கூரி எல்லாம் தற்கூரி தான், மாற்று கருத்தே இல்லை. சரி, ரிசல்ட் பார்ப்போம். தேர்தல் ரிசல்ட் என்னவா இருக்கும்? நம்ம Sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையத்தில் நின்னார்னா ஜெயிப்பார். சமூக வாக்கு வாங்க வாங்கி ஒரு பெரிய ஆள், ரொம்ப நாள் இருக்கிறாரு, ஏதோ பண்ணி இன்னி க வாங்கிடுவார். அதை தாண்டி அவர் வேறு எங்கே போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி அவருக்கு என்ன ஃபேஸ் வேல்யூ இருக்குது? எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் அவர் எங்கே இருந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. ஜெயலலிதா அந்த காலகட்டத்தில் அவர் உட்கார வச்சுருந்தாங்க அடிக்கி, கொஞ்சம் எலும்புனா கூட உட்கார தம்பின்னு உட்கார வச்சுருவாங்க. ஆ அப்படியான ஆள். அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் சொல்லவே வேணாம், அவர் அடிமட்டத்துக்கு ட்ரீட் பண்ணி கேவலப்படுத்தி உட்கார வச்சு வந்தவர் தான் இவர். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் வந்து தவெகவுக்கு வந்துட்டார். இவர் போய் திருவண்ணாமலையில் பிரச்சாரம் பண்ணால் இவர் ஜெயிச்சிருவாரா? இல்லை கன்னியாகுமரியில் பிரச்சாரம் பண்ணால் ஜெயிப்பாரா? மதுரையில் ஜெயிப்பாரா? வட சென்னையில் இவருக்கு யாரு தெரியுமா? மத்திய சென்னையில் தெரியுமா? ஆ இல்லை தென்காசியில் தெரியுமா? விருதுநகரில் தெரியுமா? இல்லை நெல்லையில் தெரியுமா? ராமநாதபுரத்தில் தெரியுமா? Sengottaiyan ஒரு டம்மி பீஸை தூக்கின்னு வந்து வச்சுக்கின்னு நாங்கள் ஃபயர் விட்டுக்கினுக்குறோன்னா நாங்கள் எவ்வளோ பெரிய டுபா குருன்னு நீங்கள் பார்த்துக்கணும், புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, எங்கள் Sengottaiyan வந்து புதுக்கோட்டை மாதிரி, அது நாங்கள் வேறு மாதிரி ஆயிடுவோம் நாங்கள். சரி, அது விடுங்க. இப்போ ஒரு மீம்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். Vijay, Sengottaiyan, அண்ணாமலை, ஓபிஎஸ், அப்புறம் யார்? பிடிஆர். இது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குதா இல்லையான்னு பாருங்க, நீங்கள் பாருங்க. ஐயோ ஆமாம்மா அண்டாட்டா செல்வராகவன் சார், நீங்களாம் இரண்டாம் உலகம் போறன்னு ஒரு என்ன இரண்டாம் உலகம்னு ஒரு படம் எடுத்தீங்களே, இவங்கெல்லாம் பன்னெண்டாம் உலகம் நடத்தி எடுத்துக்கிட்டாங்க சார். என்ன சார் நடக்குதுங்க? நம்ம ஒரு ஒருத்தராக பேசுவோம் சார். முதல்ல அண்ணாமலை. அண்ணாமலை எங்கே ஜெயிச்சார்? அண்ணாமலை எந்த தேர்தலில் போட்டிக்கிட்டு ஜெயிச்சார்? சொந்த ஊர்லேயே சொந்த ஊர்லேயே கோயம்புத்தூரில் முடிஞ்சு. சரி, கோயம்புத்தூரில் அண்ணாமலை தோக்கடிச்சது யாரு? பெரிய சொல்லலாமா? அசிங்கமாக இருக்கும்ல, வேண்டாம். அவர் ஒரு பெரிய ஆள், இவங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. சரி, அது விடுங்க. அண்ணாமலை என்ன யோக்கியமானவரா? நாங்கள் ஊழலற்றவர்களை தானே கட்சிக்குள்ளே சேர்க்குறோம்னா பீலா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அண்ணாமலைக்கு ஏன் ஃபயர் விட்றீங்க? சங்கியாக பார்த்து ஏன் ஃபயர் விட்றீங்க? சங்கி, ஏய் நீ சங்கி தானே அப்படியே நீ கேட்டுறாதீங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான், புரியுதுங்களா? ம் அண்ணாமலை சொத்து சேர்த்துக்கிறாப்புல தான், இல்லைன்னு சொல்லலை. எங்கள்கிட்ட வந்துட்டாருன்னா நான் அது ஒரு நல்ல சொத்தாக மாற்றிடுவோம் நாங்கள். ம் எனக்கு கமிஷன் கொடுத்தாருன்னா நான் நல்ல சொத்தாக மாற்றிடுவேன். அடுத்து அடுத்த ட்விஸ்ட்டு பாருங்க, ஓபிஎஸ் அடேடே பெரிய குளத்துலேயே அவர் நிற்பாரானே தெரில முதல்ல. இந்த தடவை அவர் நிற்க போகிறதில்ல, பையனுக்கு கொடுக்க போகிறதா ஒரு தகவல். சரி, ராமநாதபுரத்தில் நின்று தோற்று போனார். அவர் வந்துட்டாருன்னா பெரிய ஆள், பெரிய ஆள். அவர்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகி எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுன்னே இவங்களுக்கு தெரில போலுக்குது. மூணு எழுத்துல காக்கா வந்துச்சு. நான் சொன்னேன்னா இல்லையா இவனுங்க? ஏய் போட்ட அண்டங்காக்கா. ஏ அதுவும் மூணு எழுத்துல பேர் இருந்தால் போதும் இவங்களுக்கு ஒரே குஷியாயிருதுங்க. குஷியாயிருது. ஓபிஎஸ் பிடிஆர் சிடிஆராக தூக்கிடுறானுங்க ஐயோயோ அப்படின்னு. அதனால ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஏ Vijay எம்ஜிஆர் ஓபிஎஸ் பாவா தூக்கிலாம் தூக்கிலாம் அப்படின்னு ஃபயர் விடுறானுங்க. அவர் ஒரு டம்மி பீஸு. அடுத்ததாக தான் ட்விஸ்ட்டு பிடிஆர். ஸோ இவங்களுக்கு என்னங்க சொல்கிறது? ஒருவேளை இவங்க வந்து பரவாயில்லைங்க. ம் ஸோ இவங்களுக்கு என்னங்க சொல்கிறது? இவங்க இவங்க விட்டா டொனால்ட் ட்ரம்ப்பு அப்புறம் எலான் மஸ்க்கு எல்லாருமே நாளைக்கு பனையூருக்கு வந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னு கூட அடுத்து விடுவாங்க போல இருக்கு. டேய் தயவு செய்து போயிருங்கடா அங்கிட்டு, தயவு செய்து போயிருங்கடா. எப்பேற்பட்ட ஆளு என்ன ஏதாவது ஒன்று விவஸ்தை இல்லாமல் எடுத்துக்கிட்டாங்க. அதை பற்றிலாம் பேசவே எனக்கு சிரிப்பு தாங்க முடியலை. அது விட்டுருங்க. அடுத்து Sengottaiyan ஒரு மீம்ஸ் போடுறாங்க, இன்னிலேருந்து நீங்கள் எங்கள் லேபிள், நீங்கள் எங்கள் லேபிள்னு தெரிஞ்சால் உங்களை வந்து திமுக வந்து உங்களை வந்து அடிக்காது போட்டு சோசியல் மீடியாவில் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க உங்களை. அதுவும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. இவர் இவர் இது வரைக்கும் அடி வாங்காத ஒரு ஆள் ஜீவன் பார்த்தா Sengottaiyan தான். அவரையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிவனேன்னு சுற்றிக்கிட்டு இருந்த தூ தூக்கிட்டு வந்து அடிக்க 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 அடி வாங்க வச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த கொடுமையெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டாங்க. நாடு நடு நடுவில் புஷி வாய்ஸ்லேருந்து நார்மல் வாய்ஸ் போயிருக்கு, நீங்கள் கண்டுக்காதீங்க. அப்பப்போ நானும் நார்மல்லேருந்து அப்படியே இது மாற்றிடுவேன் வாய்ஸ் எல்லாம். அதனால் வந்து Sengottaiyan போகிறது வந்து ஒரு ஒரு நாள் மீடியாவுக்கு தீனி, ஒரு நாள் மீடியாவுக்கு தீனி. அடுத்த நாள் Sengottaiyan பன்னியூர்லேருந்து வாசல்லேருந்து இப்படி நடந்து போனாருன்னா வெறும் ஷார்ட்ஸாக போடுவானுங்க. அது ஒரு பெரிய நியூஸாலாம் போட மாட்டானுங்க. அந்த மாதிரியான ஆளுங்க தான் நம்ம ஆளுங்க. Sengottaiyan வந்து இன்னையிலேருந்து நல்லா கேட்டுக்கோங்கண்ணா, உங்களாண்ட நிறைய பணம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். நான் பாதியெலாம் கேட்க மாட்டேன். ஆனால் வந்து நீங்கள் நான் பண்ணுற கமிஷன் கட்டிங்க்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கணும். என்னை பற்றி போட்டு விடாமல் இருக்கணும். நான் பண்ணுற கலெக்ஷனில் கமிஷன் வாங்காமல் இருக்கணும். உங்கள் ரூட்டு வேறு, என் ரூட் வேறு, புரிஞ்சுதுங்களா? அது மாதிரி நீங்கள் வாங்குறதுல நான் தலையிட மாட்டேன், கமிஷன் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் நான் வாங்கல நீங்கள் எதுவும் தலையிடாமல் இருக்கணும்னா இதான் நான் வந்து உங்களுக்கு வைக்கிற கண்டிஷனு. தயவு செய்து கேட்டுக்கோங்க. என்னை பற்றிலாம் நீங்கள் தலைவராண்ட போய் சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு எல்லா மாவட்டத்துலையும் எல்லாத்துலேயும் ஆள் இருக்குது. இங்கே வந்தால் நீங்கள் என்னை விட பெருண்டம்மி, நீங்கள் அவசரப்பட்டு பெரிய ஃபேம் இருக்குது, ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி பெரிய அமைச்சராக இருந்துக்கிறேன் அப்படிலாம் இருந்தால் இங்கே வந்து வேலாட்டாதீங்க. இங்கே நான் தான் என்னை வந்து ஓவர்டேக் பண்ண நினச்சி ஆதவே ஓரங்கட்ட உக்கார வச்சவன் நான், புரியுதுங்களா? அதனால என்னை மீறி எதுவும் நடக்காது. தலைவராண்ட ஒன் டு ஒன் நேருக்கு நேர் பேசுகிற ஒரே ஆள் நான் தான். Sengottaiyan நீங்கள் வந்தாலும் இங்கே டம்மி தான், புரிஞ்சுதா? பார்த்து இருந்துக்கோங்க. நம்ம வந்து ஃப்யூச்சரில் எனக்காக நீங்கள் போஸ்ட் ஓட்டணும், எனக்காக மாலை போடணும், எனக்காக கோஷம் போடணும். முடிஞ்சால் என் காலில் கூட விழலாம், தப்பு இல்லை. பொதுச் செயலாளர் காலில் விழுறது தப்பு இல்லை. தலைவரே விழுந்துருங்க. நம்ம தொடர்ந்து அரசியலில் பெரிய புரட்சியை ஏற்படுத்துவோம். ம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.